நான் அடிபட்டு இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. ஏன்னு கேட்க கூட ஆள் இல்ல. நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து டிரான்ஸ்பர்ல போட்டாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டியூட்டி பார்த்துட்டு டெய்லி திருச்சி போய் வர்றேன். நான் இருபது வருஷமா வேலை பாக்குறேன். ஆனா இந்த மாதிரி கொடுமையை நான் அனுபவிச்சதே கிடையாது. அதாவது அப்பாவி சிறைவாசிகள், தமிழ் சிறைவாசிகளை மட்டும்தான் அவங்க ரூமை மட்டும்தான் சர்ச் பண்றாங்க. அவங்களோட கூடாரத்தை என்னைக்காவது கலைச்சிருக்காங்களா? அவங்க கிட்ட என்ன பொருள் இருக்குன்னு தெரியுமா? எல்லா பெயில்ல போற சிறைவாசிங்க கிட்ட இருக்க சேலையெல்லாம் வாங்கி வடக்கயிறு மாதிரி சேலைய முறுக்கி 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 கட்டி ஒரு ஐம்பது சேலைய பெட்டு மாதிரி போட்டு மேல விரிச்சு கூண்டாரம் மாதிரி அங்க அங்க டென்ட் கொட்டை மாதிரி கட்டி படுத்திருக்காங்க. இது சிறையா வேற என்னவான்னு தெரியல. இதை யாரு கேப்பா? இதெல்லாம் யாரு ரிமூவ் பண்றது? அவங்க சுதந்திரமா திரியிறாங்க. வெளியில இருந்து அவங்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்குது, அவங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் காவலரை பார்த்தா கெட்ட வார்த்தைகளால ஆங்கிலத்துல திட்டுறாங்க. சிறைத்துறை தலைவருக்கு நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தயவு செய்து அவங்கள தனியா வைங்க. என்ன அடிச்சதுக்கான காரணத்தை சொல்ல சொல்லுங்க. நீங்க குடுக்கற சப்போர்ட்னால மட்டும்தான் அவங்க ரொம்ப பேசுறாங்க. ஐயா அவர்கள், சிறைத்துறை தலைவர் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சிறைவாசிய சிரிச்சி திருச்சி முகாமுக்கு அனுப்புறாங்க. வெளிநாட்டு சிறைவாசிய, மோனிகா சிறைவாசியோட ஃப்ரெண்டுக்கு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்து அனுப்புறாரு. கிஃப்ட் கொடுத்து அவங்கள அனுப்புறாங்க. கிஃப்ட் கொடுத்து அனுப்புறாங்க. அனுப்பும் போது ஒரு எஃப்என்ஏவும் ஒரு டாக்டரும் கூட கொண்டு போய் விட்டுட்டு போகணும்னு சொல்றாங்க. நான் அடிபட்டு இப்ப இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது. இது வரைக்கும் எனக்கு காவலுக்கு யாரும் வாங்கன்னு சொல்லல. ஆனா ஏன்னு கேட்க கூட ஆள் இல்ல. நாங்க சிறையில இருக்க பொருளை திருடி திங்கிறதுக்கும் சிறைய அபகரி சிறையில இருக்க பொருளை திருடி தின்னு வாழ்றதுக்கும் நாங்க வரல. வேலை செய்யற காசுக்கு நாங்க சம்பளம் வாங்குறோம். வேலை செய்யறதுக்கு நாங்க சம்பளம் வாங்கி நாங்க வாழ்றோம். ஆனா எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்ல. இது வரைக்கும் காவலருக்கான எந்த வெல்ஃபரும் எங்களுக்கு செய்யல. ஒரு நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து டிரான்ஸ்பர்ல போட்டாங்க. இது வரைக்கும் நீ எங்க குடியிருக்க, எங்க இருக்க, என்ன பண்ற அப்படிங்கிற கேள்வி யாருமே கேட்கல. நான் இது வரைக்கும் ஒரு கட்டை பைய ஒரு ஹேண்ட்பேக் டூ வீலர்ல வந்திருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டியூட்டி பார்த்துட்டு டெய்லி திருச்சி போய் வர்றேன். எனக்கு தங்கறதுக்கு வீடு இல்ல. அந்த கேம்பஸ்ல இருக்க காவலர் ரூம்ல பக்கத்துல இருக்க கேம்பஸ் ரூம்ல தங்கி இருக்கேன். அப்பப்ப வீடு இல்லாத ஒரே காரணத்தினால ரோட்ல எல்லாம் தெரியாத ஊர்ல அலைஞ்சிட்டு இருக்கு. இது வரைக்கும் காவலரோட வெல்ஃபேர் இவர் வந்ததுல இருந்து எதுவுமே செய்யல. அவருக்கு ஒரே எண்ணம், சிறை காவலர் சிறையில வேலை பாக்குறவங்க எல்லாம் சிறையில இருக்க பொருள் எல்லாம் திருடி திங்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு மட்டும் தான் நினைக்கிறாரு. நாங்க வேலையும் தான் பாக்குறோம். நான் இருபது வருஷமா வேலை பாக்குறேன். ஆனா இந்த மாதிரி கொடுமையை நான் அனுபவிச்சதே கிடையாது. கை கட்டி வாய் மூடி எவ்வளவோ பொறுமையா போற எங்களால முடியல. எங்களுக்கு எந்த வெல்ஃபரும் செய்யல. கடந்த ஏழு மாசத்துல அனாதை மாதிரி நான் திரிகிறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் சென்னையில இருந்து திருச்சி போறேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. இது வரைக்கும் டிரான்ஸ்பர் போட்டீங்க. நான் பதினோரு வருஷமா வேற ஊர்ல இருந்தேன்னு சொல்லி எங்க லாங்ல டிரான்ஸ்பர் போட்டீங்க. ஆனா போட்டீங்க, நான் எங்க குடியிருக்கேன்னு கேட்டீங்களா? நான் எங்க குடியிருக்கேன், என்ன சாப்பிட்டேன்னு தெரியுமா? எத்தனை நாள் நான் சாப்பிடாம வண்டியிலே திரிஞ்சு சரி, எக்மோர்ல வந்து பஸ் ஏறி பஸ் ஏறி போறேன். எக்மோர்ல ட்ரெயின்ல பிடிச்சு நான் ஊருக்கு போறேன். எங்களோட வெல்ஃபேரை எதுவுமே பாக்குறது செய்யாது. இது இதெல்லாம் பார்க்கும்போது குற்றம் செஞ்சுட்டு வந்தது அவங்களா இல்ல நாங்களான்னு தெரியல. இப்ப வரைக்கும் எனக்கு துணைக்கு கூட யாரும் இல்ல. நான் இன்னும் சாப்பிடல. நைட்டு மட்டும் ஒரு காவலரை போட்டிருந்தாங்க. அந்த காவலர் காலையில கிளம்பி போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் ஏன் என்னன்னு கேட்கல. என் வீட்டுக்கு என்ன இப்படி அடிச்சுட்டாங்க, நான் ஆஸ்பத்திரியில இருக்கேங்கிற விஷயத்த நான் சொல்லல. எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மாவுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு அம்மா ஆப்ல வந்துடுறேன், இன்னைக்கு வந்துடுறேன், நாளைக்கு வந்துடுறேன் நான் சொல்லிட்டு நான் ஆஸ்பத்திரியில இருக்கேன். ஆனா இந்த சிறைத்துறை எங்களை ரொம்ப பழி வாங்குது. இத்தனை வருஷம் சர்வீஸ்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டது கிடையாது.